Tamil சினிமாவில் நகைச்சுவை அரசராக ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்து நிற்பவர்தான் வடிவேல். அவருடைய ஒவ்வொரு காட்சி மற்றும் வசனங்கள் என்பன இன்று வரை ரசிகர்களின் மனதில் நிலைத்துள்ளது. இந்த நிலையில் நடிகர் ராதாகிருஷ்ணன் சமீபத்தில் பேட்டியில் வடிவேலுவை திரைப்படத்தில் நடிக்க வைப்பதற்காக ஒரு கோடி ரூபாய் கொடுத்ததாகவும், எனினும் அவர் நடித்தால் ஹீரோவாகத்தான் நடிக்க வேண்டும் என்ற மனநிலையில் இருப்பதனால் இன்னும் படம் பிடிப்பு தொடங்கவில்லை எனவும் கூறியுள்ளார். இந்த தகவல் தற்போது சினிமா வட்டாரங்களில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. வடிவேல் கடந்த சில ஆண்டுகளாக திரைப்படங்களிலிருந்து தளர்ந்து விட்டாலும் அவர் மீது ரசிகர்கள் வைத்திருக்கும் அன்பு கொஞ்சமும் குறையவில்லை. அந்த வகையில் நடிகர் மற்றும் இயக்குநரான ராதாகிருஷ்ணன் வடிவேலுவை வைத்து ஒரு படத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஆசையுடன் அவரிடம் ஒரு கோடி ரூபாய் கொடுத்து வைத்துள்ளேன் என கூறியுள்ள தகவல் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. வடிவேல் தற்போது பல படங்களில் துணை நடிகராக இணைந்து நடிக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ள நிலையில் இந்த புதிய படம் பற்றிய முடிவினை வெகு விரைவில் வடிவேல் எடுக்க வேண்டும் என சினிமா ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர்.